ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் நாயக்கர் ப்ராப்பர்ட்டிஸ். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் வட்டம் ஒட்டநத்தம் கிராமத்தில் 80 சென்ட் கரிசல் மண் விவசாய நிலம் உள்ளதுங்க. இந்த இடத்தில் கிணறு இருக்குதுங்க, மின்சாரம் இருக்குதுங்க, இடிந்த நிலையில் மோட்டார் அறை இருக்குதுங்க. இரண்டே கையெழுத்து தாங்க. நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. அதாவது இது நமக்கான சொத்துங்க. 15 அடி தார் ரோட்டிலிருந்து 200 மீட்டர் தொலைவில் 12 அடி மங்கம்மாள் சாலையின் மேல் உள்ளதுங்க. இந்த இடத்திற்கு பக்கத்திலேயே குளம் இருக்கிறதுனால கிணத்துல எப்போதுமே தண்ணீர் வற்றவே வற்றாதுங்க. வாழை மரம், தென்னை மரம்னு வைப்பதற்கு அருமையான இடம்ங்க. மொத்தமாக 7 லட்சம் தாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தாங்க. நம்பி வாங்குங்க, பயன்பெறுவீங்க. நீங்கள் இந்த மாதிரி இடத்த எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. கண்டிப்பாக வாங்குங்க, பயன்பெறுவீங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசலாங்க. கண்டிப்பாக வாங்குங்க. நன்றி, வணக்கம்.